சரி, இந்த பைப்பு ஏமா இவ்வளவு ஏரியாவுக்கு இந்த பைப் பத்துமா?
இதெல்லாம் பத்தாதுங்க. தண்ணி பூரா ரொம்பி மேலதான் ரோட்டுக்கு தான் வரும். ரோட்டுக்கு தான் வரும். இவங்களை கேட்டா தமிழை போய் கேளுங்கிறாங்க. தமிழுக்கு போன் பண்ணா தமிழ்ல ரெஸ்பான்ஸே கிடையாது. அந்த பக்கம் வர்றதே கிடையாது.
ஏன் வர மாட்டேங்கிறாரு?
வர்றதே கிடையாது. நான் அதுக்கு வருவாருங்க.
அப்புறம் ஓட்டு கேட்க வருவாரா? வணக்கண்ணா. வேணாம், நீங்க சொன்ன உடனே ஓடியாந்துட்டேன் நானு.
ரொம்ப நன்றி.
யாரு எப்படி என்ன பண்றதுன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல சார். வந்து இவ்வளோ பெரிய கிணறு மாதிரி நோண்டிருக்காங்க. அது இன்னும் 20 அடி நோண்டுவாங்களா சார்? 20 அடி நோண்டுனா இந்த
ஒரு ரோட்லயே வா.
ரோட்ல
எப்ப ஏன் செல்லுங்கப்பா.
இங்கதான் வந்து தண்ணி ஃபுல்லா பிரேக் ஆகுது. இவங்கெல்லாம் வீடு வேற வீடு பார்த்துருக்காரு குடி போறதுக்கு.
இல்ல அது அப்படியே தூக்கி
சரி, எதுக்காக இது வெட்டிருக்காங்க? ஒன்று விடு, அப்படியே அப்படியே. ஏ வாங்கம்மா, விடு விடு விடு, வாங்கம்மா, விடுமா. கிழிச்சு போடும், கிழிச்சு போடும் பாப்பா. இது எத்தனை அடி ஆழம் இருக்குது?
இது போய்க்கு ஒரு 10 அடிக்கு பக்கமா தோண்டி.
ஏப்பா, என் செல் எடுத்து சொல்லு வண்டியில இருந்தா.
ஒரு 10 அடிக்கு பக்கம் தோண்டி வச்சிருக்காங்க சார்.
ஓ இல்ல, இது அவங்க சொல்ற நோக்கம் என்ன சொல்றாங்கண்ணா அதுக்கு?
தண்ணி வந்து எல்லாமே
இந்தியன் நகர் சார். அங்க இன்ஜினியர்ஸ் காலனி தண்ணி எல்லாம் கொண்டு வந்து இதுல கழிவு நீரெல்லாம் அதில் விட்டுட்டு இங்கிருந்து பம்பிங் பண்ணி வேற இடத்துக்கு கொண்டு போறோன்றாங்க.
சரி, சரி, எப்படி நீங்க குளிப்பறிக்க விட்டீங்க? ஒரு வார்த்தை எங்களுக்கு சொல்ல மாட்டீங்க?
அவங்க வந்து எதுவும் சொல்லல,
எதுவுமே சொல்லல.
என்னம்மா?
யாருமே இல்லைங்க சார். நாங்க ஊருக்கு போயிருந்தப்ப யாருமே இல்லாத.
இப்ப அந்த பைப்பை கொண்டு வந்து இங்க ஜாயின் பண்ணிட்டாங்களா? ஏப்பா, நீங்க தான் சொல்லணும்லப்பா. மகா
கேள்வி கேட்டா உனக்கு பதிலே பேச மாட்டேங்கிறானுங்க.
சார், எல்லாமே நார்த் இந்தியன் கம்பெனி சார். எல்லாம் ஹிந்தி, யாருக்கும் மொழி புரியல.
ஏதோ பேசிட்டு கண்டுக்காத மாதிரி.
அண்ணா வாங்கண்ணா, வணக்கம் வணக்கம் வாங்க.
ஏதாவது கேட்டா கூட
கொஞ்சம்
அவங்க ஹிந்திலையும் பேசுறதுல ஏதோ ஒரு லாங்குவேஜ் பேசுறாங்க. ஹிந்தியா இருந்தா கூட கொஞ்சம் புரியும். ஹிந்தி இல்லாம ஒரு கலப்படமான ஒரு லாங்குவேஜ் பேசுறாங்க.
ஆனா இப்ப பாதாள சாக்கடை போறது நல்லதா கூட இருக்கட்டும். ஆனா இதை போய் இப்படி போய் குழி நோண்டி போட்டா இங்க போய் எப்படி போட முடியும்?
இன்னும் டெப்த் எடுப்பாங்களா? ஃபவுண்டேஷன்லாம் என்னத்துக்கு ஆகுங்கிறது தெரியல. ரொம்ப டேஞ்சர்.
இந்த வீடு யார் வீடுனா? நம்ம வீடு. இது யார் வீடுனா? அது அவங்களுக்கெல்லாம் வழி
அப்படி அந்த பக்கம் தான் சுத்தி தாங்க வரணும்.
வேணாம் வேணாம்.
என்னடா சார், இதையும் தோண்டிட்டாங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
இதையும்
ஏப்பா, என் செல் எடுத்து சொல்பா.
அந்த இது எங்க அந்த இது
இந்த ரோடையும் பிளாக் பண்ணிட்டாங்க சார். அந்த பக்கமும்
இல்லைண்ணா, நான் என்ன சொல்றேன், யூஜிடி போடுறதுனால ஒரு மாசத்துக்கு நம்ம அந்த சிரமத்தை அனுபவிக்கிறது தப்பு கிடையாது. ஆனா இந்த மாதிரி குழி நோண்டி வச்சு
போறதுக்கு என்ன அவனுங்க கண்டுக்க மாட்டேங்கிறானுங்கன்னா எதுவுமே பேசினாலும் அவனுக்குள்ள பேசிட்டு போய்க்கிறானுங்க. உங்ககிட்ட அதுக்கு பதில் சொல்லணும்.
ரோடு வந்து 20 அடி ரோடு தான் இது. 20 அடி ரோட்ல இவ்வளவு பெரிய பள்ளம்
நாங்க 4 பேர் நம்ம கேள்வி கேட்டா அது அவனுக்கு காதிலே வாங்கிக்கிறது இல்ல. அவனுங்க பாட்டுக்கு போறானுங்க, அவனுங்க பாட்டுக்கு வரானுங்க.
சார், இது எப்படி ஃபாலோ பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல சார்.
ஏன்னா சொல்லணுமில்ல நீங்க என்கிட்ட.
இது வந்து
இப்ப நானா இருங்க, நானா தான் உங்களை தேடி வரணும் தவிர நீங்க யாராச்சும் ஒரு ஃபோன் பண்ணி சொன்னீங்களா எனக்கு? செந்திலும் மோகனும் தான் எனக்கு கூப்பிட்டு சொன்னாங்க. இப்ப ஆனா வாணா சேகர்
சொன்னாருங்க.
சேகர் நீங்க தான் சொன்னீங்களா?
தெரியலைங்க சார். அதே மூவ் பண்றது எங்களுக்கு தெரியாது. மாதிரி மூவ் பண்ணி இது பண்ணலாம்.
பட் இது மட்டும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
எப்ப அந்த ஏசி திலகத்துக்கு என்னன்னா
பெட்டிஷன் ரெடி பண்ணி அது தகவல் வந்து உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கேன்.
பெட்டிஷன் ரெடி பண்ணி
சரி சரி சரி.
லோக்கல் இவர் கமிஷனர்கிட்ட கொடுக்கறது ரெடி பண்ணி.
சரி.
பட் இன்னும் கமிஷனர்கிட்ட கொடுக்கல சார், உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லி இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன்.
நாளைக்கு கொடுத்துறோம் சார்.
கமிஷனர் நாளைக்கு
கொடுத்துருங்க. நான் இப்போ பேசுகிறேன். என்னன்னு இந்த அம்மாட்ட கேட்போம்.
சரி. வேலை செய்யாதெல்லாம் நிறுத்தி போட்டானே.
வேலை செய்ய ரொம்ப சிரமமா போயிருமே. இப்ப எல்லாம் பாதி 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 வெட்டி போட்டு வச்சிருக்காங்க.
2 மாசம் 2 மாசம் ஆச்சு.
வேற இடத்துக்கு போட்டா போதுங்க. இந்த இடத்துல வேற இடம் மாத்தி
மாத்தி இடம் போடுங்க.
இல்ல வேற இடம் இங்க பொது இடம் தான் இருக்குங்களா?
அதை காமிக்கலாம், அதை காமிச்சலாம்.
வாங்க போலாம்.
பின்னாடி அந்த இந்த இதுலயே பின்னாடி ஒரு ஓடை இருக்குது.
எப்பா நம்ம இவங்களுக்கு ஏசி போட திலகத்துக்கு அந்த அந்த மாதிரி திலகம் ஏடபிள்யூ போட
இப்படி இந்த ரோட்ல
போட்டு போட்டு போட்டு
எங்க போலாங்கண்ணா? வாங்க போலாம்.
இதுல பின்னாடி
எடுக்க மாட்டேங்கிறாங்க.
போட்டு போட்டு இப்படியே விடுறாங்கண்ணா. அது பாருங்க, அதெல்லாம் அப்படியே.
இல்ல இப்ப காரை போட்டது என்ன என்ன பண்ணணும்? மேல இது போடணும், தார் ரோடு போட்டுருவாங்க.
போட்டு அதுக்கோசரம் இதை போட்டு இறங்காது.
வாங்கண்ணா முன்னாடி வாங்க.
இப்ப என்னன்னா முடியவே முடியாதுங்கிற பணிகள்லாம் நம்ம செய்யறோம். எப்படின்னா நம்ம ரேடிசன் பக்கத்துல பாத்தீங்களா, அந்த வந்து பாலத்துல வழியே பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. இப்ப நான் போய் டெல்லியில போய், அது ஏன் நம்ம டிவிஷன் சம்மந்தப்பட்டதுனால சொல்றேன், டெல்லியில போய் எங்க MLA எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் நம்ம சின்னையா அன்புமணி அண்ணையும் கூட்டிட்டு போய் நிதின் கட்கரி 2 தடவை பார்த்தோம். கெஞ்சி கதறன இவங்கெல்லாம் தனியாக வந்து நான் காலை பிடிச்சிக்கிட்டேன் கப்புன்னு. அப்புறம் என்ன இங்க சென்னையில் ஒரு அதிகாரிங்க, உயர் அதிகாரினா அவரையும் பிடிச்சேன்னா இவங்கெல்லாம் இந்த கிளா காடுக்காரெல்லாம் வழியே உள்ள வரது வழியே கிடையாது. நம்மளே நான் இப்ப ஒண்ணுமே இல்லை, நீங்க ரேடிசன் ஹோட்டலுக்கு பக்கத்துல ஒரு இடத்துக்கு போகணும்னு வச்சுங்களேன், ஆமா, அது டிராபிக் பயங்கரம்.
அந்த கடைசிக்கு போயிட்டு வரணும்.
மணிப்பால் போயிட்டு தான் வரணும். இப்ப அது பாரு, இப்ப மார்க் பண்ணிட்டாங்க. ஆனா நான் மார்க் பண்ணிட்டோம்.
எல்லாம் அமைச்சிருக்கீங்க.
அதுக்கு எல்லாம் எவ்வளவு தர்ணா எல்லாம் பண்ணி எவ்வளவு தூரம் போராடணுங்க.
ஆமா, இருங்க,
அவ்வளவு தூரம் பண்ணி அப்புறம்
சார் இதுல லாஸ்ட்ல
செவுத்துக்கு பின்னாடி ஓடங்கண்ணா. இப்போ அந்த குழி பறிச்சுக்கிறது நேர் ரோட்ல அந்த சைடு கொஞ்சம் தூரம் வந்தாவே ஓடங்கண்ணா.
இப்போ அதுவும் வந்து இந்த டிவிஷன் தானே வருது? ஒன்னா டிவிஷன், ஒன்னா டிவிஷன். இப்போ அவங்க எடுக்க மாட்டாங்க, போடுப்பா. ஓ, சிஎம் ப்ரோக்ராம். ஆமாம் ஆமாம் ஆமாம். 11 11 பட்டா கொடுக்குறதில்ல அவங்கெல்லாம். அவங்க இப்போ இந்த இது என்ன சொல்றீங்கன்னா, இது என்ன சொல்றீங்க? இது
ஓடங்கண்ணா.
இது ஓட சார். இது மோட்டர் ஏரி தான். இது ரயில்வே ட்ராக் தான். இப்போ இது பூராமே வந்து புறம்போக்கு தான் சார். இப்போ இதுல இந்த ஓடை வந்து ஒரு 8-10 அடிக்கு மேல ஓடை இருக்கு சார். இந்த ஓடை வந்து அந்த தாராளமா போடலாம்.
இல்ல அதுல போடலாம், தாராளமா போடலாம்,
இங்க இடம் நிறைய இருக்கு சார்.
இந்த மாதிரி ஒதுக்குப்புறத்துல போடாம
ஓடையே இன்னும் தூர் வராம இருக்குதுல்ல.
அது கூட வீட்டுக்கு நடுவுல கொண்டாந்து போட்டு இல்ல தான் நீங்க வந்து கார்பரேஷன்ல பேசுக்காங்க, எங்க இடத்துல பேசாதீங்க சார், நீங்க கார்பரேஷன் போட்டுங்க, அப்படிதான் போடணும்னு சொன்னேன் சார். ஸ்டாப் பண்ண சொன்னா
அதான் சொன்னா அவங்களுக்கு தமிழும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது.
இங்கிலீஷ் பேர் புரிஞ்சுக்கிட்டாரு சார்.
இல்ல அவங்க குஜராத்திஸ். அண்ணா யார் சொன்னாங்க? அண்ணா சார் தான் சொன்னாரு, நீ தான் சொன்னீங்க குஜராத்திஸ். குஜராத்திஸ்.
ஆமா
இல்ல இல்ல, ஸ்டாப்புங்க தமிழ்நாளும் இருக்காங்க. அவங்க அதை இது பண்றது இல்ல.
அதான் நான் கேள்வி கேட்டா அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
தமிழ்நாடு
தமிழ் தெரியும், தெரிஞ்சா நம்ம கூட பேச மாட்டாங்க, ஹிந்தியில தான் பேசுவாங்க.
கரெக்டா சொல்றேன், கரெக்டா சொல்றேன்.
தமிழ்ல தெரியும் நல்லா, பேச மாட்டாங்க நம்ம கிட்ட.
கேள்வி கேட்டா கூட கண்டுக்க
மாதிரி சார். ஓட சார், இந்த ஓட சார். எந்த எடுத்தோம்னா இது வந்து பார்டர்ல சார். எந்த எடுத்தோம்னா அந்த அந்த ஏரிக்கு போகுது சார். இங்க போட்டுக்கலாம் சார். அந்த சிவாஜி வந்து இங்க போட்டுக்கலாம் சார்.
யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, அது வந்து
எந்த பிரச்சனையும் இருக்காது சார்.
தம்பி நல்லாங்களா?
பொல்யூஷன்
தம்பி, இந்த இங்க நம்ம இந்த இது இந்தியன் நகர் எக்ஸ்டென்ஷன் இருக்குல்ல, அங்க வந்து இப்ப நம்ம இது யூஜிடி வேலை நடந்துருக்க மாட்டேது. ஒரு ரோட்லயே குழி பெருசா பறிச்சிருக்காங்க. எதுக்காக பறிச்சிருக்காங்க?
20 அடி விட்டம் சார்.
20 அடி விட்டத்துல ஒரு பெரிய குழி பறிச்சிருக்காங்க. அது என்ன சப்ஜெக்ட்டும்பா? ஆமா ஆமா ஆமா, ரவுண்டா இல்லப்பா, லிஃப்டிங் ஸ்டேஷன் கரெக்ட். நான் என்ன சொல்றேன், அந்த லிஃப்டிங் ஸ்டேஷனு அந்த இடத்துல வந்து பக்கத்துல 2 வீடு இருக்குது. அவங்க சுத்திலையுமே அவங்க ஒரு 50-60 வீடு இருக்குது. பக்கத்துல இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியினுடைய ஒரு ஓட வாய்க்கால் இருக்குது. அதுல பண்ணிக்க முடியுமா? பக்கமா, அதுக்கு பக்கம் தான் ஸ்ட்ரைட்டா
அதுக்கு பேக் சைடு
மேல ஒரு 50 அடி அவ்வளவுதான்.
கண்ணா கொஞ்சம் நாளைக்கு வந்துட்டு பாருப்பா. பார்த்துட்டு நீங்க சொல்லிட்டீங்கன்னா, ஏன்னா இது அதுக்கு ஒண்ணுமே இல்லை, இங்க பக்கம் தான். ஏன்னா இல்லைன்னா அந்த மக்கள்லாம் வந்து மறியல் பண்றதுக்கு என்னை கூப்பிட்டாங்க. நாளைக்கு மறியல் பண்றோம், நீங்க வாங்க, நாங்கள் திங்களை மறியல் பண்றோம் கலெக்டரேட்ல அப்படின்னாங்க. இப்போ நாங்கள் ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். இல்லை சார், அது ஒன்றும் அதுக்கான அவசியம் இல்லை, அப்படி பண்ணலன்னா நான் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டேன். இப்போ இங்கெல்லாம் ஒரு 200 பேர் இருக்கிறாங்க.
ஆமா, நீங்க வந்து பாருங்கப்பா. நான் அந்த செந்தில் மோகன் சொல்லிட்டு நம்ம தம்பிங்க இருப்பாங்க, நீ சொல்லுங்க, உங்களை கூப்பிட்டு வந்து காமிக்க சொல்றேன் சார். நீங்க பேர் என்ன சொன்னீங்க? நம்ம ராஜசேகர், சேகரன் இருப்பாரு, இவங்க இருப்பாங்க. கொஞ்சம் அந்த அசோசியேஷன் சார்பாக உங்களை கொண்டு வந்து காமிப்பாங்க. ஒண்ணுமே இல்லைப்பா, நீ அதே ரோட்ல கொஞ்சம் அப்படியே இங்க இருக்குது, இங்க உங்களுடைய இந்த எண்ட்லயும் உங்களுக்கு இருக்குது, பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட் இங்க இன்னும் ஒரு 10 அடி. சரி கண்ணு, சரி கண்ணு, கொஞ்சம் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் பண்ணிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து போராட்டம் பண்றாங்கிறாங்க. நான் சொன்னேன் அது மாதிரிலாம் இல்லை, தேவையில்லைங்க, நமக்கு இங்கே சாக்கடை வசதி இல்லாதனால தான் கொண்டு வந்ததுதான் பாதாள சாக்கடை, இதனால நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நீ இதை மட்டும் கொஞ்சம் பண்ணி கொடுத்துருங்க தம்பி, ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா. நாளைக்கு நீ வந்து பார்த்துட்டு எனக்கு என்னென்னு ரிப்போர்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா. இவர் வந்து அந்த அந்த கம்பெனி சேர்ந்தவர், கம்பெனி சேர்ந்தவர். ஆமாம் ஆமாம், இவர் கம்பெனி சேர்ந்தவங்க. நம்பர் இல்லை, கோமதி நாயகம்னு சொல்லிட்டு அந்த தம்பி மேனேஜர். அந்த தம்பியா எனக்கு ஒரு நாள் இங்கே அந்த காமநாயகம்பட்டில் ஒரு பிரச்சனை, அதுக்கு பேசும்போது நம்பர் நோட் பண்ணி வச்சிருந்தேன். சரி, நான் இப்போ இது என்னன்னு பார்க்க சொல்கிறேன் சார். ஆமாம் ஆமாம், இந்த பிளாட்டுக்காரங்க ஒன்று கோச்சிக்க மாட்டாங்களா?
ஓட தான் சார்.
தாண்டி ஓட வந்து அகலங்க.
அப்படியே அப்படியே இல்லைனாலும் கூட இந்த இடத்துல போட்டுருங்க, தப்பு கிடையாது. யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. ஏன்னா அவங்க ஓடையில போலான்னு சொல்லலாம், ஓடையில போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா இங்க போட்டுக்கலாம். ஆமா ஆமா, எண்ட் ரோடு
ஆச்சுன்னா கூட அப்படியே ஓடையில போயிடும்,
பிரச்சனை இல்லை. அது நான் ஓடையில தண்ணி விடவே கூடாது.
அப்படியா?
இது வந்து பக்காவா அவங்க சுத்திகரிச்சு பண்ணி தான் விடணும். ஒரு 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 லிட்டருக்கு நம்ம கவர்மெண்ட் பணம் தருது, அவங்களுக்கு ஒரு ஒரு லிட்டருக்கு இவ்வளவு பணம் தரணும். நம்ம மக்கள்கிட்ட இருந்து வரி பணம் வாங்கினாலும் கூட அந்த அந்த பணத்துல அவங்க நம்ம கொடுக்குறோம். ஆனா அவன் சரியா பண்றானாங்கிறத நம்ம தான் வெளிப்பட பார்க்கணும். எவனும் சரியா பண்றதில்ல.
இப்ப மழை தண்ணி தாங்க ஐயா நிக்குது, ஃபுல்லா மழை தண்ணி நிக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டினுடைய கழிவு நீர்லாம் வந்து நிக்கிறப்ப தேங்கி
நாளைக்கு வந்து சேகரம் மோகனும் இந்த நம்ம செந்திலும் மோகனும் கூட்டிட்டு வருவாங்க, கூப்பிட்டு வருவாங்க சார். வந்து வந்து ஏப்பா உங்க நம்பர் கொடுத்துறேன்பா, ரெண்டு பேர் நம்பர் கொடுத்துறேன்பா. அவங்க அந்த இவர் அந்த மேனேஜர் அந்த தம்பியை பார்த்து கூட்டிட்டு வந்து இவங்களை வச்சு பேசி இந்த இடத்த MLA சொல்றாரு, இங்க போட்டா எந்த பிரச்சனையும் இல்லை, அங்க போட்டா ரொம்ப சந்தோஷம், அங்க முடியாது அப்படின்னு சொன்னா இங்க போட்டுக்கலாம்.
ஓடையுமே நான் ரொம்ப எல்லாம் அடைச்சு போயிருக்கேன். மேல தாங்க ஓடை பாருங்க, இந்த ஓடை வந்து ஆழப்படுத்தவே இல்லைங்க. இந்த ஓடை இதுதான் மட்டம்.
இதான் மட்டமா?
இதான் மட்டம், ஓட மட்டம் தான்.
ஐயோ பாத்துனா.
இதான் ஓடை.
இது போல அகலம் இருக்குங்க.
இந்த அளவுக்கு ஓடை இருக்கு.
நிறைய இருக்கு.
தடமே இது ஓடை சேர்ந்தது தான். அதான் அந்த செடிக்கு தான் ஓடை.
ஓஹோ, ஆனா ஓடை பேர் தான் ஓடை, ஆனா ஓடை கிடையாது, எல்லாமே நிறைய போயிடுச்சு.
இது வந்து
இது அகலம் 40 அடி. சரி, அது அந்த ஏரி ஏரி இல்ல, அது எவ்வளவு பெருசு?
பக்கத்துல இருக்குங்க.
அது ஆழமா இருக்குதா இல்லையா?
அது ஆழமா தான் இருக்குது. ரயில் ரோடு ஒட்டி இருக்குது ஆழமா.
சரி பாப்போம்.
இது போய் அங்க அதுல தாங்க ஜாயிண்ட் ஆகுது.
வாங்க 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 வாங்க.
அதை எடுத்தாதான் தண்ணி இது தானே சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
என்னம்மா? என்னப்பா என்ன விஷயம்?
தண்ணி போறதுக்கு
இந்த ஓடை தூர்வாரணுமா? இந்த ஓடை பேர் என்னப்பா?
சின்ன ஜேசிபி மாதிரி.
இந்த ஓடை பேர் என்ன?
நகர் அந்த சைடு மோட்டர்
சார். இது ஓட பேர் இருக்காதுக்கு
இந்தியா நகர்.
சும்மா ரெண்டு
ஏதாவது ஓடை இருக்கும், ஓடை இருக்கும். கரெக்டா சொன்ன ஓடை ஏதாவது பேர் இருக்கும்.
தாளம் போடும் வாய்க்கால்.
சரிண்ணா, சரி பார்த்துக்கலாம்.
ஜாயிண்ட் ஆகி வருது.
சரி நான் பார்த்துக்கலாண்ணா. நான் என்னன்னு பார்த்து நாளைக்கு காலைல பேசுறேன்.
கண்டிப்பா சார்.
நன்றி, மகிழ்ச்சி, சந்தோஷம்.
நான் மாணிக்கண்ணா கட்சிக்கா இருக்குங்க
சார். அண்ணா வாண்ணா.
பயங்கரமா கஷ்டப்பட்டாங்க மாறி.
ஆமா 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 ஆமா. இப்போ இங்க இருக்குது. இது என்ன கொஞ்சம் தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ணா முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஆமா.
ஒரு 20 அடி.
என்ன கண்ணா? என்னப்பா? என்ன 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 கண்ணா?
ஓடையில போட்டோம்னா ஓட தண்ணி பூரா இதுல வந்து மாட்டாங்க.
ஓடையில போட
நான் ஓடையில போட முடியாது. ஓடை நான் சட்டத்தில் போட முடியாது.
ஏன்னா
ஓடையில போய் எப்படி சட்டம் இல்லண்ணா, ஓடையில சட்டப்படி போட முடியாதனால நான் இந்த சஜஷன் பண்ணேன். ஆமா ஆமா.
கடைசி இது போடலாம்.
பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா அது என்ன பண்ண போறாங்கன்னு கிளியரா நம்மகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். ஏன் சார் உங்க வீடு போடுறாங்கல்ல, அது கிளியரா எக்ஸ்பிளைன் எப்படி வந்து ஃபில்டர் பண்ண போறாங்க, எடுக்க போறாங்கன்னு கேட்போம். அது எது போனாலும் இங்கே போடலாம் விடுங்க, இதான் சரியா இருக்கும். ஒரு ஓரத்தில் போட்டோம்னு பாதிப்பு வராது.
அதே அவர் லைன்லயும் அந்த கடைசியிலும் போட முடியாதுங்க.
அங்க போட முடியாது.
அங்கதான் 10 வீடு நெரிச்சல வீடு இருக்குது. இது வந்து என்ட்ரன்ஸ் கடைசி லாஸ்ட்.
தண்ணி வந்துருச்சுங்க சார். அதுக்கப்புறம் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல.
பண்ண முடியல.
மழை போயிட்டாங்க.
பரவாயில்ல, நாய்க்கெல்லாம் பொட்டுக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்களா? ம். அம்மா வணக்கம்மா. ஆமாம் ஆமாம்.
ஒர்க்கு ஸ்பீடு பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் ரொம்ப
அது நான் தான் சொல்லிட்டேன். அவங்க மக்கள்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறது கூப்பிட்றாங்கப்பா, நீ ஒழுங்காக வந்து பண்ணிவிடுப்பான்ட்டேன். பார்த்துக்கலாம். இது இது எத்தனை நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி குழி நோண்டி? என்ன போங்க சேகர, யா சேகர. வாங்கம்மா, வாங்க வாங்கம்மா வாங்கம்மா. அம்மா பேசிட்டோம்மா.
அந்த அதிகாரின்னா அந்த மூளை எண்டு ஓரத்தில் கொஞ்சம் ஒன்றும் யாருக்கும் பாதிப்பு இல்லாம மாதிரி இருக்குது, அந்த இடத்துல போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறேன், அதிகாரி சொல்லியிருக்கிறேன்.
எங்களுக்கு பாத்தீங்கன்னா கடக்காய்க்கே டேமேஜ் ஆகும் போல.
நாளைக்கு இல்லைம்மா, இது இப்படியே ஒன்று 2 மாதம் எப்படி விட்டீங்க நீங்கள்?
நான் டீச்சரா இருக்கேன், பேப்பர் கரெக்ஷனுக்கு அது மாதிரி போயாச்சு.
ஒரு தகவல் தானே, ஒரு ஃபோனில் சொல்லி
2 மாசமாங்க ஐயா. இதெல்லாம் வந்து இப்ப 20 நாளா வந்துட்டு வெட்டி போட்டு சகதி, பயங்கரமான சகதி, யாருமே நடந்து கூட போக முடியல. வயசானவங்களாம் கையை பிடிச்சிட்டு கோத்துட்டு போக.
மழை வந்துச்சுன்னா அந்த ஓடை தூர் வர மட்டும் ஓடை நம்பி இந்த வீதியில ஃபுல்லா பயங்கர சேதாரம் ஆகி போயிருது.
அந்த வீதியில தண்ணி போதுங்க ஐயா. அந்த ரோட வந்து ஹைட் பண்ணி
அங்க வருது. அங்க எல்லாம் தூர்ந்த உடனே
சரிங்கம்மா, பாக்குறேம்மா, பாக்குறேங்கம்மா, பேசுறேன், பாத்துக்கலாம், உறுதியா பண்றேம்மா. நான் அதிகாரி பேசியிருக்கிறேன், நாளைக்கு வரேன்னு இருக்காங்க. வந்துட்டு அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க, நல்ல முடிவு எடுத்துக்கலாம். நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
சரி, நன்றி.
பரம சந்தோஷம்.
உறுதியான அண்ணா பாக்குறேன். நன்றி. மகிழ்ச்சி.
பின்னாடி வீடு தான் நம்ம.
ஆ சரி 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 சரி, நான் வேணாம்.
அரவிந்த் MLA என்னன்னு கேட்கறேன்.
வாங்கண்ணா, வாங்கண்ணா. அரவிந்த்
அப்படியே போட்டோ.
உன் பேர் என்ன? ஆ
நீங்க நில்லுங்க. நான்
நீ வேணாம், நீ வேணாம்.
நீ நில்லுங்க சார்.
சரி அண்ணா. சரி அண்ணா வணக்கம் அண்ணா, பண்ணிடலாம் அண்ணா. ஓ மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சரி சரி.
சொந்த பெத்தநாயகம்பாளையம்.
ஓ பெத்தநாயகம்பாளையம்.
இங்கே செட்டில் ஆகிட்டோம்.
சரி சார் சரி.
கார்னர் வீட்டில் இருக்காரு.
ஓ சரி.
தலைவலே சொன்னாலும் உத்தியோகத்தவங்க வேணான்னு சட்டம் பண்ணல. சர்க்கார் போடும்போது என்ன பண்ணுன்ட்டாங்க ஆரம்பத்தில்.
நீ சொல்லணுமா?
சொன்னாங்க அவங்க.
ஆனா எனக்கு வந்த செய்தியை இப்ப நம்ம குரு அண்ணனுக்கு ஒரு அஞ்சலி செலுத்துக்க நிகழ்ச்சிங்க. அதுக்கு வந்தபோது இவங்க 2 பேரும் சொன்னாங்க, வானா போயிட்டு போலான்னாங்க.
எப்படிங்க ஒரு கக்கூஸ் தண்ணியை 1 கோடிக்கு மேல அந்த ஊடெல்லாம் இருக்குங்க, அதுல எப்படிங்க வீதியில போடுறது? இங்க 4 மெனை இருக்குதுங்க. சர்க்கார்ல விட்டது, சர்க்காருக்கு மெனை போட்டுப்பேன். அந்த மெனை என்னாச்சு? உங்க கட்சிக்காரர்கள் கேளுங்க, என்னாச்சுன்னு தெரியும்.
யார் எங்க கட்சிக்காரன் இல்ல, அது ஆளு கட்சிக்காரன். நான் பாட்டாளி கட்சிக்காரன்.
யாரு பத்தியா?
இல்ல கம்யூனிஸ்ட்.
எனக்கு தெரியாது.
நான் என் பேர் அருளுண்ணா, நான் தொகுதி MLA.
வன்னியர் கட்சி தலைவர்.
நீ அவரு அவர் பெத்தராயம்பாளையம் அண்ணன், பெத்தராயம்பாளையம் கம்யூனிஸ்ட்காரன். எல்லாரும் சண்டை போட்டே பழக விட.
சரிங்க
சரி, கம்யூனிஸ்ட்காரங்க அவங்க சண்டை போட்டே பழக விட. வயசான கட்ட பாவம்.
அந்த ஓடை தாங்க ஐயா இது. இந்த ஓடை தான் தூர் வராதா?
அண்ணா வரங்கண்ணா. ஓ இதுதான் நம்ம
ஐயா இந்த ஓடைங்க ஐயா. மழை காலத்துல வந்துட்டு
உள்ள தண்ணியாயி தண்ணி பைப்பு தண்ணி
வழியா நடக்க முடியாதுங்க. சாக்கடை தண்ணிலாம் இதுல தாங்க வருது.
அண்ணா வாண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. ஓ ஓ இந்த ஓடை அங்க வரதா? சரி, இது கவுன்சிலர் கேட்டா என்ன சொல்றாரு?
அவர் கண்டுக்க மாட்டேங்கிறாரு, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்கிறாரு.
இதுதான் மெயின் ஓடைங்க.
பாத்தீங்களா?
அவரையா? எப்போ MLA நான் மாசம் ஒரு தடவை வந்துட்டு இருக்கேன் நீ.
டிச்சே உடஞ்சி போச்சு பாருங்க.
ஆனா இவங்கெல்லாம் நம்ம கட்சிக்காரங்க.
கட்சியை விடு, கட்சியை விடு. அவன் திமுக வருதுல்ல.
உடஞ்சி போய் போச்சா?
அந்த ஓட்டு போடும்போது வந்து அதுவும் அவர் வந்தாரா அவங்க கட்சிக்காரங்க வந்தாங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் எட்டி பார்க்கவே இல்லை. தெருவில் என்ன குறையனோட எட்டி பார்க்கறது இல்லை.
பாத்துக்கலாம், நான் என்னன்னு பாக்குறேன். பேசி வரேண்ணா, வரேண்ணா, வரேன் சார். நன்றி நன்றி, வரேன் சார். நான் வரேண்ணா, சந்தோஷம் மகிழ்ச்சி. என்ன போலாமா? சரி கண்ணா, வரேண்ணா. சரி அதான்ப்பா. சரி.